Madam, madam, madam,
ம். ம். நீங்க
மேடம், நான் புதுசாக இதே அப்பார்ட்மெண்ட்டில் பேக் சைடில் வாடகைக்கு வந்திருக்கேன் மேடம்.
ஓ! அப்படியா?
ம்.
ஓகேங்க.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்க. உள்ளே வந்து பேசலாமா?
ம். பரவாயில்லங்க. எதுவா இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்க.
மேடம், ஒரு 2-3 மாசமாவே நான் இதே ஃப்ளாட்டில் தான் இருக்கேன் மேடம். என்னை இது வரைக்கும் பார்த்ததே இல்லையா நீங்கள்?
ம். ஏதோ 1, 2 தடவ பார்த்திருப்பேங்க.
மேடம், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன். நீங்கள் என்ன தப்பாக நினைக்க மாட்டீங்களே?
ம். இல்லங்க. நான் எதுவும் நினைக்க மாட்டேன். சொல்லுங்க.
என்னடா இவன் இப்படி பேசுகிறானேன்னு நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. உங்கள் வீட்டுக்காரரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன். நிஜமா மேடம்?
ஆமாங்க.
எப்படி இறந்தாரு?
ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாருங்க.
அப்படியா? ரொம்ப சாரி மேடம். நான் புதுசாக வந்ததால் எனக்கு எதுவும் தெரியல. நேற்று எதிர்ச்சியாக என் ஃப்ரெண்டு உங்களை பற்றி சொல்லும்போது தான் எனக்கு தெரிஞ்சது.
ம்.
மேடம், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். அதை கேட்டு என் மேலே கோவப்படக்கூடாது.
ஆ, சொல்லுங்க.
மேடம், உங்களுக்கு எப்போ என்ன ஹெல்ப் வேணும்னாலும் என்னை கேளுங்க, நான் செஞ்சு தரேன். மேடம், என்னை மூணாவது மனுஷனை பார்க்காதீங்க மேடம். நான் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன் மேடம். எனக்கு கை நிறைய சம்பளம் வருது. கடவுள் புண்ணியத்தில் என்கிட்ட மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு நிறைய பணம் இருக்குது. பணம் மட்டும் இல்லை, வேற எந்த உதவி தேவைப்பட்டாலும் என்கிட்ட தயங்காம கேளுங்க.
ஆ, ரொம்ப தேங்க்ஸுங்க. ஆனா இப்போதைக்கு எனக்கு எந்த உதவியும் தேவையில்ல. ஒருவேளை எனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா நான் உங்ககிட்ட சொல்றேன்.
ஓகே மேடம், அப்போ நான் வரேன்.
ம்.
ம். டேய், இன்னைக்கு நான் அவகிட்ட போய் என்னை அறிமுகப்படுத்திட்டேன்டா.
ம்.
அவளும் என்கிட்ட நல்லா தான் பேசினா. அவளும் ஒரு பொண்ணு தானே, அதுலேயும் தனியாக வேற இருக்கா. அவளை எப்படியாவது மடக்கி போட்டுறணும்டா.
டேய், நீ இது வரைக்கும் நிறைய பொண்ணுங்களோட லைஃப்ல விளையாடி இருக்க. அவங்க லைஃபையும் நாசமாக்கிடாதடா. பாவண்டா அவங்க. அவங்க ஹஸ்பண்ட் இறந்ததுனால ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க.
ஏய், வாய மூடுற, எல்லாம் எனக்கு தெரியும். நீ மூடிட்டு போய் படு.
ச்சே, இவன்லாம் எவ்வளவு சொன்னாலும் திருந்தவே மாட்டான்.
படுறா.
ம். ஹாய் சார். நீங்களா? எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் மேடம். மேடம், உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலா பேசலாங்களா?
ம். ம். உள்ள வாங்க.
ம், சரி.
சொல்லுங்கங்க, ஏதோ பேசணும்னு சொன்னீங்க.
மேடம், என்னோட ரூம்மேட் இன்னைக்கு வந்து உங்ககிட்ட பேசினாலாம் மேடம்.
ம்.
அவன் பேரு ரவி. அவன் அவ்வளோ நல்லவன் இல்லை மேடம். அவனுக்கு பொண்ணுங்கன்னா பைத்தியம். இது வரைக்கும் நிறைய பொண்ணுங்களோட வாழ்க்கையில விளையாடி இருக்கான் மேடம்.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றதே எனக்கு புரிய மாட்டேங்குது.
அது வந்து அவனோட கேரக்டரே சரியில்லை மேடம். அவன் எல்லா பொண்ணுங்க மாதிரியும் உங்களையும் வளைச்சு போடலாம்னு நினைக்கிறான் மேடம்.
ம்.
அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க மேடம். என் ஃப்ரெண்டால உங்க வாழ்க்கை நாசமாயிடக்கூடாதுன்னு தான் சொல்லலான்னு வந்தேன் மேடம். நான் வரேன் மேடம்.
ம். ச்சே! ஒரு பொண்ணுக்கு புருஷன் இல்லனா எல்லாரும் அவள கிள்ளுக்கிறியா தான் பாக்குறாங்க. என்ன மனுஷங்களோ என்னமோ. ச்சே!